கோபி நயினாரோட நத்தையை கொன்ற பீரங்கிகள்னு ஒரு நாவல் இருக்குது. அந்த நாவல் நடக்கிறது வந்து எங்கள் பொன்னேரி சைடில் நடக்குது. இப்போது வியாசார்பாடி தான் நான் வடக்கு எல்லை கடைசியாக எனக்கு தெரிஞ்சு. மகாகவி பாரதி நகர்லாம் புறநகர் தான். இப்போ மகாகவி பாரதி நகர், அதுக்கப்புறம் இருக்கிற மூலக்கடை, மாதாவரம், கொளத்தூர், ரெட்டேரி, இதெல்லாமே புறநகர். கொளத்தூர்ல எனக்கு தெரிஞ்சு கார்பரேஷன் ஆச்சு நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில் தான் கார்பரேஷன் ஆகுது. அப்போது அதெல்லாமே வயல்வெளி. நான் இங்கே சிக்ஸ்டி ஃபோரில் ஏறி ரெண்டு ரூபா டிக்கெட் கொடுத்தா எனக்கு கிராமத்தில் கொண்டு போய் இறக்கிடுவோம், கிர்னி பழம் வாங்கின்னு வரோம், அவ்வளோதான் அது. அதுக்கு மேலே யாருன்னா பாவம் தெரியாமல் இதெல்லாம் மெட்ராஸ்ன்னு நம்பி போர்டு வச்சதாலேயே மெட்ராஸ் கிடையாது. அதெல்லாம் லைட்டு வசதி வந்ததாலேயே மெட்ராஸ். மெட்ராஸ்ன்றது யூஸ்வலாக மெட்ராஸ்ன்றது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை மட்டும்தான் சிக்ஸ்டீன் தேர்ட்டி நைனில். இது பிளாக் சிட்டி, ஹைகோர்ட்டு கீழே இருக்குது அந்த பிளாக் சிட்டி. இது ஒயிட் டவுன், இது இது வந்து பிளாக் டவுன். இந்த பிளாக் டவுனை வந்து அப்போவே இடம் பெயர்த்திட்டாங்க முத்தியால். அதுதான் ஜார்ஜ் டவுன். இப்போ அந்த பாரிஸ் இதுக்கு அந்த ரோடு, நம்ம ஹைகோர்ட்டுக்கு பக்கத்தில் வர ரோடுக்கு அந்த பக்கம் இருக்கிறது, அது அதுதான் பிளாக் டவுனாக அது ஜார்ஜ் டவுனாக மாறுது. அப்போது இதுதான் எக்ஸ்டன் ஆகி எக்ஸ்டன் ஆகி வால்டாக்ஸ் ரோடுன்னு ஒன்று வருது. அந்த எல்லைக்குள்ளே இருக்கிறது தான் நகரமே. நகரத்தை சுற்றி ஒரு வால்டாக்ஸ் கட்டுறாங்க, அதுதான் வால்டாக்ஸ் ரோடு. இப்போவும் வால்டாக்ஸ் ரோடு இருக்குது. வால்டாக்ஸ் ரோடுக்கு வெளியில தான் வியாசார்பாடி இருந்தது அப்போ. ஆனால் ஆயிரத்தி எட்நூறுகள்லாம் அதுவும் ஒரு அது அங்கேருந்து பிழைக்க பிழைக்க வராங்க எல்லாமே சேர்ந்த உடனே அது ஒரு சின்ன இவ்வளோ தான் இருந்ததே.